Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு தாங்க போயிருக்கோம். என்ன கோயில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காளியா கோயிலுங்க. ரொம்ப பவர்ஃபுல். அந்த அம்மா வந்து கேட்டதை கேட்ட மாதிரி கொடுப்பா. அதை நீங்கள் கேட்கவே கூட தேவையில்ல, மனசில் நினச்சிங்களாவே கொடுப்பா. எனக்கு வந்து இவ்வளோ ரொம்ப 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 பிடிக்கும். எனக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்துலையும் எனக்கு துணையாகவும் எனக்கு சப்போர்ட்டாகவும் இருக்கிறவ யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த அம்மா மட்டும்தான். ஏன்னா இவள்கிட்ட குறைன்னு சொல்லி நீங்கள் போய் நிற்கிறதுக்கு முன்னாடியே அதை வந்து நமக்கு தீர்த்து வச்சுருவா. அவ்வளோ வந்து ஒரு சக்தி வாய்ந்தவ. ஸோ அதனால் நான் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் கண்டிப்பாக வந்துட்டு நான் கோயிலுக்கு வந்துடுவேங்க. வந்துட்டு உங்களுக்கு கும்பிட்டு நெய் விளக்கு போட்டுட்டு நான் வீட்டுக்கு கிளம்பிடுவேங்க. வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து சிங்கமும் அதுக்கப்புறமா அது என்ன அம்மன் தான் நினைக்கிறேன், அது ஒன்று சின்னதாக சாமி இருக்குது. அதுக்கப்புறமா சுற்றி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தாண்ட வந்துட்டு புத்துக்கன்று இருக்குங்க. அது பாருங்கள், வீடியோவில் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இந்த புத்துக்கண்ணுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ நாங்கள் வந்துட்டு நான் கல்யாணம் ஆன புதுசுலலாம் வந்துட்டு கோழி அறுத்து பொங்கல் வச்சுட்டு கோழி அறுத்துட்டு போவோம். ஏன்னா வந்துட்டு இந்த புத்துக்குமே வந்து ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. அப்போது வீட்டில் இருக்கிறதுக்கு பதிலாக கோயிலுக்கே போய் நான் அறுத்துடுவேன். கொஞ்சம் நல்லாயிருக்கும், இந்த அம்மாவையும் கும்பிட்ட மாதிரி இருக்கும். அதுக்காக பார்த்திங்கன்னா கோயிலை சுற்றி பார்த்திங்கன்னா வாட்டர் டேங்க் இருக்குது, எனி டைம் தண்ணி இருக்கும். நம்ம எப்போ வந்து கோழி பொங்கல் வைக்கிறதுனாலும் நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ நம்ம எப்போனாலும் வச்சுருக்கலாம். கோயில் வந்து பார்க்க சிம்பிளாக தான் இருக்கும். அம்மாவுமே பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் இருப்பாள். ஆனால் செம்ம.